வணக்கம்.
உங்க பேர் என்னது ஐயா?
என் பேர் டாக்டர் ஆர்கேஎஸ். நான் சோசியல் ஒர்க்கர்.
சோசியல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
எஸ்.
சமூக சேவைன்றது நிறைய பேருக்கு அதை பத்தி புரிதல் இருக்காது. அதை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
ஆம், ஆக்சுவலி சமூக சேவை என்பது மற்றவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவி, அதுதான் வந்து ஆஹ், பெரும்பாலான உண்மை. ஆக்சுவலி நம்ம லைக் அன்னை தெரேசம்மா அவங்க வந்து நிறைய அன்னை தெரேசம்மா வந்து நிறைய சமூக சேவைகள் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அன்ன அதனால தான் இன்னைக்கு வந்து அவங்களுடைய பெயர் வந்து உலகம் முழுவதும் வந்து நிலைச்சிருக்கு. ஸோ நம்ம அவங்கள மாதிரி கண்டிப்பாக பண்ண முடியாது. பட் அதில் ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஆவது இந்த மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இப்படிப்பட்ட ஃபீல்டில் வந்து நான் மாத்திரம் இல்லை, என்னை போன்ற நிறைய எம்எஸ்டபிள்யூ படித்தவங்க வந்து இந்த சமூக சேவையில் வந்து எங்களை இணைச்சிக்கிட்டு நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து பணியாக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க ஐயா, இங்க போரூர் ஐயா கோவில்ல நடக்கிற அன்னதானம், அப்புறம் சமூக சேவை, அதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி நாங்கள் இந்த இங்கே வந்து இது மாதிரி ஒரு சர்வீஸ் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு நாங்கள் இடையில வந்து நாங்கள் பார்க்கும்பொழுது இங்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் இங்கே வர மக்களுக்கு வந்து நிறைய உடல் ரீதியான மன ரீதியான சில பிரச்சனைகள், குறைபாடுகள் அப்படி இருக்கும்போது அந்த ஐயா சாமி அவர்களை வந்து அவங்க தேடி இந்த ஐயா கோயிலுக்கு வராங்க. வரும்பொழுது அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து இங்கே முற்றிலுமாக தீர்ந்தது அப்படின்னு சொல்லி நான் அன்னைக்கு கேள்விப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். அது மாத்திரம் இல்லாம எவரி வீக் வந்து இவங்க அந்த மக்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ சின்ன சின்ன கிஃப்ட்டுகள் வந்து அவங்க ப்ரொவைட் பண்றாங்க. இப்போ லைக் இன்னைக்கு கூட இன்னைக்கு இன்னைக்கு twenty fifth January two thousand twenty six, நாளைக்கு வந்து குடியரசு தினம், எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு இங்க இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஒரு சுமார் ஆயிரம் பேருக்கு வந்து அரிசி அரிசி பருப்பு, மளிகை பொருட்கள் மற்றும் அவர்களுக்கு இனிப்பு வகைகள் வந்து கொடுத்து அந்த மக்களை வந்து ரொம்ப அற்புதமா வந்து மகிழ்ச்சி படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். அது ரொம்ப மகிழ்ச்சியான காரியமா வந்து இருக்கு.
போரூர் ஐயா கோவில்ல இந்த அறப்பணியை வந்து அவர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. உங்களோட வாழ்த்துக்கள் அவருக்கு ரெண்டு.
நிச்சயமா ஆஹ் அதாவது ஆஹ் பெரும்பாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க சாமிகள் வந்து கண்ணுக்கு தெரியாம வந்து உதவி செய்வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச வந்து சாமி உருவத்துல நம்ம ஐயா சாமி அவர்கள் வந்து நிறைய இந்த ஐயா கோயில் நிமித்தமாக நிறைய மக்களுக்கு எண்ணற்ற சேவைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அசி ஒரு சோசியல் ஒர்க்கரா நான் நிச்சயமாகவே அவரை வந்து நான் பிளஸ் பண்றேன், வாழ்த்துறேன். இன்னும் தொடர்ந்து இந்த பணிகள் வந்து ஆஹ் பாதியிலே நின்று விடாம வருகிற நாட்களில வந்து இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, தேவையில் உள்ள மக்களுக்கு அவர் நிறைய சேவைகள் செய்யணும். மருத்துவ சேவை மற்ற இது போல வந்து நிவாரண பணிகள், இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து தொடர்ந்து அவர் செய்யணும்னு சொல்லி ஒரு ஆஸ் ஏ சோசியல் ஒர்க்கராக நான் இந்த நேரத்தில் அவருக்கு வந்து நான் வாழ்த்துதல் வந்து தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன்.
ஐயாவை வந்து நீங்க முதல்ல இருந்து பாத்திருப்பீங்க. ஐயா இந்த பணத்துக்கு இல்ல இந்த மாதிரி மனித மனிதத்தை வந்து சம்பாதிக்கணும்னு சொல்லி நினைச்சிருப்பாரு. நீங்க என்ன நினைச்சீங்க முதல் வரப்போ? மத்த சாமியார் மாதிரி காசு வாங்கிட்டு ஏமாத்துவாரு, இல்ல எல்லாருக்கும் வந்து அன்னதானம் எல்லாம் பண்ண மாட்டாரு அப்படின்னு நினைச்சீங்களா? எதை நம்பி வந்தீங்க?
கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. ஏன்னா பெரும்பாலும் வந்து ஒரு இடங்களுக்கு போகும்போது சாமியாருன்னு சொன்னாவே இன்னைக்கு காசு பணம் கேட்பாங்க, தட்சணைகள் கேட்பாங்க, ஆஹ் இந்த வந்து அவங்களே ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க, இது அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க, இதெல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு. பட் இங்க நான் வந்து பார்க்கும் பொழுது அதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இந்த இடத்துல ஒரு காசு பணம் யாருக்கிட்டுமே வந்து வாங்குறதை நான் பார்த்ததே கிடையாது. மக்களுக்கிட்ட அவருக்கு அவர்கிட்ட மாத்திரமல்லாம பயனடைஞ்ச நிறைய மக்கள்கிட்ட நான் வந்து நான் விசாரிச்சிருக்கேன். அவங்களும் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இதுவரையும் நாங்க காசு எதுவும் கொடுத்ததில்லை, அவரும் வந்து வாங்கினதில்லை. விருப்பப்பட்டு யாராவது இந்த சண்டே நாட்கள்ல அன்னதானம் பண்றாங்கன்னா அதை அவர் வந்து வரவேற்கிறார். ஏன் வரவேற்கிறார்னா, அந்த குடும்பங்களுக்கு புண்ணியங்கள் வந்து சேரணும், அவங்களுடைய வம்சாவழிகளுக்கு அந்த புண்ணியங்கள் சேரணும்னு சொல்லி அந்த அன்னதானத்தை அவர் வந்து ஊக்குவிக்கிறாரு. ஸோ நான் கூட அது மாதிரி செய்யணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டிருக்கேன். வருகிற நாட்கள்ல கடவுளுக்கு சித்தமானா நிச்சயமா அதை நான் செய்வேன்னு சொல்லி விரும்புகிறேன். நான் உங்கள் யாவரையும் போரூர் ஐயா கோயிலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். Social worker doctor R K S.
ஐம்பது அள்ளி கடிப்பேன்.
நம்ம வந்துருங்க எல்லாரும்.
அது நிறைய
சாப்பிடுங்க, வாங்கணும், எல்லாரும் வந்துருங்க.
இன்னைக்கு மேல உரிச்சு வா. ஆ, உரிச்சு வா.
இன்ஜினியரா?
நான் சொல்றேன், உரிச்சு தரேன். ஒரு கிளை நான் உரிச்சு தரட்டுமா? நான் உரிச்சு தரட்டுமா? சொல்ல உரிச்சு தரேன் போறாங்க. அதை
அவங்க எடுத்து எதனா சொல்ல போறாங்க.
அதே தப்பு, இதான் தப்பு பண்ணுது. கடிச்சு தான் எடுக்கணும். தள்ளி அடிக்க எங்களுக்கு தெரியாது. நான் என்ன சொன்னேன்? கடிக்கணும்னு சொன்னா கடிச்சு தரேன்னு சொன்னேன். நான் வயசானவன் தான், நான் உனக்கு கடிச்சு தரேன்னு சொன்னேன். தலையெல்லாம் உடைக்கவே கூடாது, நல்லா கடிக்க. தலையை அடிச்சா அங்க பிடிக்காது. ஒண்ணு கடிச்சு கொடு, கொடு, நான் உரிச்சு தரேன்னு சொன்னேன். கடிச்சு தரேன்னு. என்ன வேணும்?
எடு, இன்னொன்னு எடு.
நீ அவ்வளவுதான், ஒண்ணுதான், அவ்வளவுதான். இது கிடையாது. யாரு கடிக்கிறாங்க? குடி குடி குடியே குடி, பசி இருக்கு, குடி குடி. அவங்க இந்தா இரு இரு, வரேன். இந்த பிரச்சனை உனக்கு
நீ கொடுக்காம நான் கொடுக்காம வாயில வைக்கணும்.
இந்தா, குடி குடி குடி, பொறுமை குடி, பொறுமை குடி. போதுமா? நில்லு நில்லு நில்லு, இங்க கேளுங்க. ஏற்கனவே ஆறாம் ஏன் முன்ன ஒரு கட்டத்தை கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் ஓடி கட்ட வச்சு தெரியுமா?
ஆ
தெரியுமான்னு கேட்டேன். ஆ?
ஆ.
வாயா வாழையா, நீ என்ன கேக்குற? அங்க ஓடுற போலீஸ் ஸ்டேஷன்ல போடி கட்ட வந்தது உண்மையா போயானே?
எனக்கா?
ஆ
ஆமா போனேன், ஆமா போனேன்.
ஆ, அப்ப நீ இவ்வளவு தூரம் ஆஞ்சநேயர் இருக்கிற, ஏன் சரி பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டேன் கட்டடி?